உங்க மன வாழ்க்கை அன்பு கொண்டதா எப்போதும் அமையணும்.
இன்று போல என்றும் வாழ்க எங்கள் வீட்டு பொன்மகளே.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும்.
மழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. மஞ்சள் குங்குமம் மலர்சூடி மணமகள் மேடையில் அங்கிருக்க. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
இந்த மணமக்களை இந்த மகிழ்ச்சியோடு நாம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தி, எல்லா நலன்களும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, என்னை பெற்ற தாயுடைய ஆசி உங்களுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று என் தெய்வமாகிய அன்னையை வணங்கி வேண்டி அண்ணா நாமம் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நாளைய தமிழக சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.